Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். அதாவது Coconut Milk Rice. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட் பாஸ்மதி ரைஸ், எண்ணெய், முந்திரி, நெய், பிரியாணி மசாலா, அதாவது பிரியாணிக்கு தேவையான அந்த இன்க்ரீடியண்ட், கொஞ்சம் பெப்பர்கார்ன்ஸ், மிளகு, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் முக்கியமான தேங்காய் பால். இதை வந்து நல்லா நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நமக்கு எப்படி பால் எடுப்போமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ஒரு குக்கரில் நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிப்போம். நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து அதில் இந்த கேஷ்யூ நட்ஸை போட்டு ஃபர்ஸ்ட் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ரைஸில் வந்து ஊறி ஊறிடுச்சின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பண்ணோம்னா ஸோ நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு கூட நமக்கு தேவையான அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆக்சுவலி இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி லாக்டவுன் டைம்னால என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை. ஸோ அதனால் நார்மல் ரிஃபைண்ட் ஆயிலை ஊற்றி நம்ம குக் பண்ணிக்கலாம். அது எண்ணெய் காஞ்ச உடனே அதில் தேவையான இந்த பிரியாணி மசாலாஸ் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து க்ரீன் சில்லிஸ், இதுதான் நமக்கு காரமே, இந்த க்ரீன் சில்லி தான். குழந்தைங்கள்லாம் சாப்பிடல, வெறும் பெரியவங்க மட்டும்தான் நம்ம அந்த க்ரீன் சில்லி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட கூட ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இல்லை தனியாக போட்டாலும் நம்ம வசதி தான், இப்படி போட்டாலும் போடலாம், இல்லை கிரைண்ட் பண்ணியும் போடலாம். க்ரீன் சில்லி ஆனியன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை போகணுன்னு அவசியம் இல்லை. நல்லா பிங்கிஷாக ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோல்டு, அதான் வாய்ஸ் ரொம்ப இது டிஸ்டர்பிங்காக இருக்குது. It's okay. நல்லா வெ வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஆட் பண்ணது ஷூட் ஆகலை, சாரி, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஜிஞ்சர் கார்லிக் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்கும். ஸோ அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச பால், இந்த கிளாஸில் தான் நான் வந்து டூ கப்ஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ்னால் இது three cups enough, three cup ஊற்றினா போதும். நம்ம வந்து நார்மல் ரைஸ் டெய்லி குக் பண்ணுற ரைஸ் ஊற்றினோம்னா ஆஸ் யூஷுவல் என்ன கிளாஸ் எடுக்கிறோமோ என்ன மெஷர்மெண்ட்டோ அது ஈக்குவலி அந்த ஒன் is to two அந்த ரேஷியோலேயே நம்ம போட்டுடலாம். பட் இது பாஸ்மதி ரைஸ் சீக்கிரம் குக் ஆகிடுன்றதுக்காக நம்ம இதில் த்ரீ வே வேணும்னா கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னா நம்ம ஒரு மூணு கிளாஸ் ப்ளஸ் கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நல்லா மில்க் பாயில் ஆன உடனே நம்ம பாஸ்மதி ரைஸ் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு வா நல்லா வாஷ் பண்ண பாஸ்மதி ரைஸை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிடுவோம்.
சால்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து டேஸ்ட் பார்க்கணும். கொஞ்சம் வந்து உப்பு வந்து கரிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ரைஸோடு வந்து கலந்து வரும்போது அது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஓகே, உப்பு எல்லாத்துலேயும் நல்லா சார்ந்து இருக்கும். ஸோ குக்கரை மூடி வெயிட் போட்டாச்சு. இப்போ வெயிட்லேருந்து விசிலும் வந்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு வ ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் எடுத்துப்போம். அதில் வந்து நம்ம ஒரு டூ டூ ஆனியன்ஸை கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி அதை வந்து இதில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆயில் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம தோசைலாம் சுடும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் ஃப்ளேவரோட தோசையும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஆயில் இவ்வளோ ஊற்றி வேஸ்ட் பண்ணுறோமே நினைக்க வேணாம். இதை ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நல்லா ப்ரௌன் ஆகட்டும். நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மேலே க எல்லாமே ஐ மீன் எடுத்துடலாம். ஓகே, ஸோ ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் எடுத்துடுங்க. எடுத்துட்டு நம்ம வந்து அது ஒரு பேப்பர் டவலில் போட்டு வைங்க. நான் பேப்பர் டவல் வைக்கலை. ஸோ நீங்கள் பேப்பர் டவல் வச்சிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரஸ் ஆயிலெல்லாம் வந்துடும். ஓகே, ஸோ இப்போது குக்கரில் ரெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ எடுத்த உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விட் ஃபார்மாக தான் இருக்கும். அது ட்ரை ஆகிடும். அந்த ஹீட்டில், அந்த குக்கரோடைய ஹீட்டில் ட்ரை ஆகிடும். எடுத்தோடனே பெரிய கரண்டியை வச்சுட்டு கீழே மேலேன்னு போட்டு நம்ம கிளறக்கூடாது. லைட்டாக நம்ம ஒரு சின்ன ஃபோர்க் ஸ்பூன் மாதிரி எடுத்து அதை லைட்டாக என்ன எந்த ஸ்டேஜ் ஆயிருக்கு, நல்லா குக் ஆகிருக்கான்னு லைட்டாக பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. எந்த அடியும் பிடிக்கலை, எந்த ரைஸும் உடையலை. ஸோ இன்னும் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். இன்னும் சொல்ல போனோம்னா இந்த இந்த பவுல்லேருந்து எடுத்து கூட, ஐ மீன் இந்த குக்கர்லேருந்து எடுத்து கூட வேறு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம செஞ்சு முடித்தாச்சு. எந்த குறையும் இல்லை. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச கேஷ்யூஸும் அந்த ட்ரா நம்ம டீப் ரோஸ்ட் பண்ண அந்த ஆனியனையும் நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம்னா சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. Bye friends. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye. Thank you friends. Thanks for வாட்சிங்.